இப்போ நம்ம பார்க்க போகிறது வாழை மரத்தினுடைய அமுதம். நீங்கள் இது மாதிரி ஒரு வாழை மரம் இருந்ததுன்னா அந்த வாழை மரத்தை நீங்கள் கொலை தள்ளிட்ட பிறகு வாழை மரத்தை வெட்டுவாங்க. வெட்டிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இது மாதிரி இருக்கும். நீங்கள் வெட்டும்போது அந்த வாழைத்தண்டில் இப்படி ஒரு ஓட்டை போட்டு வச்சிட்டிங்கன்னா, ஓட்டை போட்டு இப்படி மூடி வச்சுருங்க. ஒரு நாளுக்கு கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாறு வரும். அந்த சாறை நீங்கள் இந்த மாதிரி பாத்திரத்தை ஒரு கரண்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்கள், எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இது வாழை மரத்தினுடைய அமுதம். வாழை மரத்தில் வேர்லேருந்தே அது தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். அது அது உள்ளுக்குள்ளே வேரில் விடும். இங்கே பாருங்கள், இது ஏற்கனவே ஒன்று வெட்டியிருக்கோம். இதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதுலேயும் தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை நீங்கள் எடுத்துகிட்டு 3 நாள் 4 நாளைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து சிறுநீரக கல்லை முழுமையாக எடுத்துரும். இது ஒரு அமுதம் போல் தான் இருக்கும். இது வாழை தண்டு சாறு போல் இருக்காது. இது வந்துட்டு ஒரு அதனுடைய இயற்கையான ஒரு அமுதம். அது எந்த சுவையும் இருக்காது. ஆனால் நீங்கள் இதை ஒரு 3 நாள் 4 நாள் தொடர்ந்து குடிச்சிங்கன்னா உங்களுடைய சிறுநீரக கல்லில் இருக்கக்கூடிய அடைப்புகள், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய கற்களை எல்லாத்தையும் வெளியேற்றிடும். அந்தளவுக்கு ஒரு சக்தி பெற்றது. உங்கள் வீட்டில் நீங்கள் இதை வந்து முயற்சி செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்ததுன்னா இது போன்ற முயற்சி செய்து பாருங்கள். அவசியம் அந்த நீரை நீங்கள் குடிக்கணும். நன்றி.